ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த புதிய நாளை காண செய்த தேவாதி தேவனை நான் நன்றியோடு கூட துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நேரத்திலும் கூட வேதத்திலிருந்து நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனத்தையும் பதினாலாவது வசனத்தையும் நாம் தியானிக்கலாம். இந்த இடத்திலும் கூட பனிரெண்டாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்றார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்றார். பதினாலாவது வசனம், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். பிரியமானவர்களே, இந்த சாப்டர் எல்லாருக்குமே மேக்சிமம் தெரியும். இந்த இடத்திலும் கூட கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனிடத்திலே மீதியானர்களை மீதியானியரிடத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்காக பேசுகிறார். இந்த இடத்திலும் கூட கிதியோனுடைய சுபாவத்தை பார்க்கும் பொழுது அவர் கொஞ்சம் பயந்தவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட பயந்தவரை, ஒரு பலவீனரை ஆண்டவராகிய இயேசு இப்படியாய் கூப்பிடுகிறார், பராக்கிரமசாலியே என்று கூப்பிடுகிறார். பிரியமானவர்களை, மனிதன் பார்க்கும் விதத்திலே தேவன் மனிதனை பார்க்கவில்லை. மனிதன் இன்னொரு மனிதனை பார்க்கிற விதத்திலே தேவன் பார்ப்பதில்லை. தேவன் பார்க்கிற விதம் ஒரு பலவீனம் உள்ளவர்களை ஒரு பலவானாக பார்க்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை பலவீனராக இருக்கலாம், ஒருவேளை உங்களால் எந்த காரியமும் செய்ய முடியாதவங்களா இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்களே தேவனுடைய திட்டத்திற்கு சரியானவர்கள், நீங்களே இந்த காரியத்தை செய்வதற்கு தயாரானவர்கள், நீங்களே தகுதியானவர்கள் என்று தேவன் சொல்லுகிறார். நீங்கள் கூட யோசித்துக் கொண்டிருக்கலாம், இந்த காரியம் எனக்கு வாய்க்குமா வாய்க்காதா, இந்த காரியத்தை நான் செய்யலாமா வேண்டாமா என்று சொல்லுகிறார். தே நீங்க நினைக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே செய், உனக்கு இருக்கிற இந்த இந்த பலத்தோடே இந்த காரியத்தை நடப்பி, ஏனென்றால் உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவன் பார்க்கிற விதம் மனிதன் பார்க்கிற விதமாக அல்ல. God always sees me as a stronger. கடவுள் என்னை ஒரு வலிமையானவனாகவே பார்க்கிறார். ஆனால் நாம் நம்மை அநேக முறை ஒரு வீக்கராக பார்க்கிறோம். வீக்கராக இல்லை, கடவுள் நம்மை ஒரு பீக்கில் இருக்கிறவனாக பார்க்கிறார். God always sees what strength we have right now. கடவுள் நம்மளிடத்துல இருக்கிற இருக்கிற ஒரு பலத்தை பார்க்கிறார். இப்போ நம்மளிடத்துல இல்லாத ஒரு பலத்தை அவர் பார்க்கவில்லை. அடிஷ்னலாக நீ வந்து இவ்வளோ ஸ்ட்ரென்த்தெல்லாம் வளர்த்துட்டு வா, நீ வந்து இந்த காரியத்தை லேர்ன் பண்ணிட்டு வா அப்படின்னு ஆண்டவர் சொல்றதில்லை. இருக்கிற காரியத்தை வச்சு ஆண்டவர் மல்டிப்ளை பண்ண வைக்கிறார். பிரியமானவர்களே, God always chooses the weakers and make them as a strong and sends them for redeem the people from their problem. ஆண்டவர் எப்பொழுதுமே ஒரு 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 பலவீனம் அடைந்த ஒரு நபர்களை சூஸ் பண்ணி அநேக அநேக பலவீனப்பட்டவர்களையும் சிறையுண்டவர்களையும் கட்டுண்டவர்களையும் மீட்பதற்கு சூஸ் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, பேதுருவை நினைத்து பாருங்கள். அவர் கல்வி அறிவு அதிகமாக இல்லாதவர் என்று வேதத்திலே படிக்கிறோம். பேதுருவை கொண்டு அநேக ஆயிரக்கணக்கான ஜனங்களை ரட்சித்தார். பிரியமானவர்களே, தேவன் ஒரு காரியத்தை செய்வதற்கு ஒரு பெரிய பராக்கிரமசாலி தேவையில்லை, ஒரு பெரிய வலிமை வாய்ந்தவர்கள் தேவையில்லை. என்னையும் உங்களையும் போல பலவீனர்கள் தேவனுக்கு தேவை. ஸோ நம்மளை போல ஜனங்களை வைத்து தேவன் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்விலே நீங்கள் எதிர்பார்த்திடாத, உங்கள் கண்களுக்கு ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு பெரிய காரியத்தை தேவன் செய்ய ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்கு இந்த நாளிலும் கூட நம்மை நாம் தேவனிடத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நிச்சயமாக செய்வார். இந்த வசனத்திலும் கூட பார்க்கலாம், நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய் என்று தேவன் கிதியோனை நம்பி பேசுகிறார். அதற்கு கிதியோன் வந்துட்டு, ஐயோ நானா நான் எப்படி ரட்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் வந்து பண்ணி தேவனை விட்டு அந்த இடத்துல விட்டு ஓடி போகல. அவர் அப்படியே கீழ்ப்படிந்தார், அதை விசுவாசித்தார். அதன்படியாகவே ஆனாலும் கிதியோனுக்குள்ள பயம் இருந்தது. நமக்கும் சில காரியங்களை தேவன் சொல்றப்ப அநேக நேரத்துல இது சாத்தியமா, என்னுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படிலாம் பயப்படுறோம். ஆனாலும் தேவன் சொல்லுகிறார், இதை செய்ய போகிறது நான் அல்லவா, உன்னை அனுப்புகிறவன் உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்ற வார்த்தையின்படியாய் உங்களது வாழ்விலே ஒரு காரியத்தை தேவன் செய்ய போகிறார். அந்த காரியத்தை நாம் நம்ப வேண்டும். இந்த காரியத்தை நீங்கள் நம்ப வேண்டும். ஏனென்றால் இந்த காரியத்தை செய்ய போகிறது மனிதர் அல்ல, இந்த காரியத்தை செய்ய போகிறது தேவன் செய்ய போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் பயந்து கொண்டிருந்து பயந்து திகைந்து இது எப்படியாய் முடியுமோ என்று நடுங்கி கொண்டிருக்கிற காரியம் உங்களுக்கு நன்மையாகவே முடிய செய்வார். ஏனென்றால் உங்களை உங்களுக்கு செய்கிறவர், உங்களுக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ண போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று உறுதியளிக்கிறதை போல உங்களுக்கு இந்த காரியத்தை செய்ய போகிறது அவர். ஆகையினால் நீங்கள் துக்கித்து சோர்ந்து போய் வாடி போய் இராமல் எப்பொழுதும் சந்தோஷத்தோடு இருங்கள். தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பராக்கிரமசாலி, நீங்கள் பயந்தாளி, நீங்கள் பயந்தாங்கோலிகள் அல்ல, நீங்கள் பராக்கிரமசாலிகள் என்று தேவன் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, God doesn't want efficient people. கடவுளுக்கு திறமையான பீப்புள் தேவையில்லை. கடவுளுக்கு பராக்கிரமம் செய்கிறவர்கள் தேவையில்லை. பராக்கிரமம் செய்ய முடியாதவர்கள் தேவை. பராக்கிரமம் செய்ய முடியாதவர்களை பராக்கிரமசாலியாக மாற்றுகிற மாற்றுகிறது தேவனுடைய வல்லக்கரம். அல்லேலூயா. God makes them in peak. Weak பீப்புளை பீக் பீப்புளாக மாற்றுறது தான் கடவுளோட வேலையாக இருக்குது. இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வீக்காக இருக்கலாம், நீ ரொம்ப சோர்ந்து போயிருக்கலாம், ஆனாலும் உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. Because I am sending, நான் உன்னை அனுப்பி கொண்டிருக்கிறேன், நான் உன்னை அனுப்புகிறேன், உனக்கு இருக்கிற அந்த பலத்தோட போ என்று கர்த்தர் சொல்லுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
நல்ல பிதாவே, நீர் கிதியோனிடத்தில் பேசிய வார்த்தைகளை எங்களுக்கு நீர் தந்ததற்கு நன்றி. எங்கள் வாழ்விலும் கூட அநேக அநேக காரியங்கள் நாங்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறோம், எப்படி ஆய் முடியுமோ என்று. இந்த காரியங்களை நீர் எங்கள் எங்கள் கையில ஒப்பு கொடுத்து எப்படி மீதியானியரின் கைகளுக்கு இஸ்ரவேலரை தப்புவித்தீரோ அதே போல அநேகரை தப்புவிக்கவும் நாங்களும் தப்பித்துக் கொள்ளவும் கர்த்தர் வழிகளை திறக்கிறதற்கு நன்றி. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களின் வாழ்விலே இருக்கிற சிறைப்பட்ட அனுபவங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இன்றே எல்லா சிறையிருப்புகளும் மாறுகிறதற்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, பயப்படாமல் தைரியத்தோடு இருங்கள். தேவன் இன்று உங்களை பராக்கிரமசாலியாக மாற்றியுள்ளார். நீங்கள் அநேகரை அநேகரை விடுவித்து நீங்களும் விடுவிக்கப்பட போகிறீர்கள். God bless you. Have a nice day.